Chennai இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டப்பணிகளுக்கு விரைந்து ஒப்புதல் அளித்திட வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அறுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று முப்பத்து நான்கு கோடி ரூபாய் செலவில் நூற்று பத்தொன்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஒன்றிய அரசின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் இணைந்து கூட்டு முயற்சியின் அடிப்படையில் ஐம்பதற்கு ஐம்பது என்ற சம பங்கு விகிதத்தில் முதற்கட்ட பணிகள் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டுள்ளன என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, முதலமைச்சரின் கடித விவரங்களை பதிவு செய்யலாம்.
சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ஒன்றிய அரசு விரைந்து ஒப்புதல் அளித்திட வேண்டும் என இந்திய பிரதமர் NarendraModi அவர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ஒப்புதல் அளிப்பதில் ஏற்பட்ட காலதாமதம் தொடர்பாகவும் ஒப்புதல் அளிக்கும் நடைமுறையை விரிவுபடுத்த வேண்டும் என பிரதமர் அவர்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் இந்த கடிதத்தில் எழுதியிருக்கிறார். குறிப்பாக இந்த கடிதத்தில் ஒன்றிய அரசும் தமிழக அரசும் இணைந்து கூட்டு முயற்சி அடிப்படையில் ஐம்பது ஐம்பது என்ற சமபங்கு விகிதத்தில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் முதற்கட்ட பணிகள் வெற்றிகரமாக செயல்பட்டது என்றும் இதன் அடிப்படையில் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் நூற்றி பத்தொன்பது கிலோமீட்டர் நீளமுள்ள மேலும் மூன்று வழித்தடங்களை கொண்ட இரண்டாம் கட்ட பணிகளுக்கு தமிழக அரசால் ஒப்புதல் அளிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு ஜனவரி மாதத்தில் ஒன்றிய அரசின் ஒப்புதலுக்காக ஒன்றிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவரங்கள் அமைச்சகத்திற்கு பரிந்துரைக்கப்பட்டு அனுப்பப்பட்டதாக முதலமைச்சர் அவர்கள் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இதன் மூலம் பார்த்தீர்கள் என்றால் ஒன்றிய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவ விவகார அமைச்சகம் மற்றும் நிதி ஆயோக் ஆகியவற்றின் பரிந்துரையுடன் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை, ஆசிய வளர்ச்சி வங்கி ஆகிய உட்கட்டமைப்பு முதலீட்டு வங்கி, புதிய வளர்ச்சி வங்கி உள்ளிட்ட வங்கிகளுடன் நிதி ஒப்புதலுக்கான இறுதி செய்யப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் அவர்கள் இந்த இந்த கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார். இதற்கு பிறகு ஒன்றிய உள்துறை அமைச்சர் அவர்கள் இருபத்தொன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபது அன்று சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியதை தெரிவித்துள்ள முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான ஒன்றிய பட்ஜெட்டிலும் இத்திட்டத்திற்கான எதிர் நிதியுதவிக்கான அறிவிப்பும் வெளியிட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் பதினேழு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று பொது முதலீட்டு வாரியத்தில் பகிர்வு பங்கு பகிர்வு மாதிரியின் கீழ் மத்திய அதாவது ஒன்றிய அரசு திட்டமாக பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் ஒன்றிய அரசின் ஒப்புதலை தமிழ்நாடு அரசு ஆவலுடன் எதிர்பார்த்ததாகவும் இந்த கடிதத்தில் மேலும் முதலமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய பிரதமர் அவர்கள் பல்வேறு சந்தி சந்திப்புகளின் போது இதற்கு இது தொடர்பாக முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தி வலியுறுத்தியதாகவும் எந்தவித முன்னேற்றமும் இதுவரை ஏற்படவில்லை என்றும் இந்த திட்டத்திற்கான முன்மொழி பொருளாதார விவகார அமைச்சரவை குழுவின் ஒப்புதலுக்காக இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் காத்திருப்பதாகவும் முதலமைச்சர் அவர்கள் இந்த கடிதத்தை கவலையுடன் குறிப்பிட்டிருக்கிறார். ஒன்றிய அரசின் ஒப்புதலை எதிர்பார்த்து குறிப்பிட்ட கால வரைக்குள் இந்த திட்டம் முடிவடைப்படுவதை உறுதி செய்த ஏதுவாக இரண்டாம் கட்ட பணிகளை தமிழக அரசு தொடங்கியுள்ள நிலையில் பொருளாதார விவகாரங்களுக்கு அமைச்சரவை குழுவில் ஒப்புதல் இல்லாத நிலையில் ஒன்றிய அரசின் பங்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் மாநில நிதியில் இருந்து செலவினங்களை மேற்கொண்டு வருவதாகவும் இது பணிகளின் வேகத்தை குறைப்பதோடு மாநில அரசுக்கு கடுமையான நிதி நெருக்கடியை ஏற்படுத்தி ஏற்படுத்தியுள்ளதாகவும் முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்றும் அப்போதுதான் சென்னை மக்களின் இந்த கனவு திட்டமாக குறிப்பிட்டுள்ள காலத்திற்குள் செயல்படுத்த முடியும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் இந்த கடிதத்தில் தெளிவுபடுத்தி கூறியுள்ளார். இந்த விஷயத்தில் இந்திய பிரதமர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் தலையிட்டு முதல் கட்ட பணிகளை வெற்றிகரமாக நிறைவேற்றி செயல்படுத்தியது போலவே ஐம்பது சதவீத ஐம்பதுக்கு ஐம்பது என்ற சமப்பங்கு வீதத்தில் ஒன்றிய மற்றும் மாநில அரசின் கூட்டு முயற்சியில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் இரண்டாம் கட்ட பணிகளை விரைந்து நிறைவேற்றிட ஒப்புதல் அளிக்க வேண்டும் என முதலமைச்சர் அவர்கள் இந்திய பிரதமர் அவர்களுக்கு கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளதாக கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டப்பணிகளுக்கு விரைந்து ஒப்புதல் அளித்திட வேண்டும் என்று பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். அதன் விவரங்களை எமது செய்தியாளர் தீபா கூற கேட்டோம்.